Hi viewers, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஃபர்தர் வீடியோ அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடச்சிட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், லோ பட்ஜெட்டில் ஒரு டூ பிஹெச்கே வீடு தான். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, N G O colony, beach road, N G O colony, அடுத்து பிள்ளையார்புரம் சிவந்தி ஆதித்தனார் காலேஜ் ஒன்று இருக்குது. அந்த காலேஜுக்கு பேக் சைடில் தான் நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்குது. பாருங்கள், ரொம்பவே விஸ்தாலமான கார் பார்க்கிங். அதாவது ஒரு கார் விட்டாலும் ஒரு ரெண்டு மூணு பைக் விடுற மாதிரியான ஒரு கார் பார்க்கிங், ஒரு சின்ன சிட் அவுட்டோட அமைச்சிருக்கிறாங்க. பாருங்கள், ஃப்ரண்ட் டோர் வந்து டீ கூட்டில் பண்ணியிருக்கிறாங்க. ஹாலுக்குள்ளே போக போகிறோம். நம்ம வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு முகம் பார்த்த வீடு, அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு பதினாறுக்கு பதினாறில் சூப்பராக ஒரு பெரிய ஹால் அமைச்சிருக்கிறாங்க. டிவி யூனிட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிரானைட்லேயே ஸ்லாப் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், டிவி யூனிட் காமிக்கிறேன். ஸ்லாப்லேயே பண்ணி தனியாக வச்சுருக்கிறாங்க. இங்கே இப்போ நம்ம கிச்சன் பார்க்குறோம். கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு எட்டு சைஸில் ஒரு கிச்சனு, தேவையான அளவு கிச்சன் டேபிள் எல்லாமே அமைச்சிருக்கிறாங்க. ஃபுல்லாகவே கிச்சன் வால்லாம் பார்த்தீங்கன்னா ஏழு அடி வரைக்கும் டைல் ஒட்டியிருக்கிறாங்க. நம்ம ஓப்பன் கிச்சனாக அமைச்சிருக்கிறாங்க. அதாவது நம்ம ஹாலில் இருந்து பார்த்தாலே கிச்சன் வியூ ஃபுல்லாகவே தெரிகிற மாதிரி பார்க்குறீங்க. இது நம்மளோட குட்டி பெட்ரூம். இது பத்துக்கு பதினொன்று சைஸில் அமைச்சிருக்கிறாங்க. அதாவது ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச் டாய்லெட் ஃபெசிலிட்டியோடு தான் வச்சுருக்கிறாங்க. பாருங்கள், டைல்ஸ் ஒர்க்கு ஃபுல்லாகவே கிச்சன் டாய்லெட்லேயும் பார்த்தீங்கன்னா ஏழு அடி ஒசரத்துக்கு ஃபுல்லாகவே நமக்கு டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது இப்போ நம்ம இது பெரிய பெட்ரூம், இதான் மாஸ்டர் பெட்ரூம் பார்க்குறோம். கபோர்டு டோ ஷட்டர் மட்டும் போடலை, ஃபுல்லாகவே கபோர்டு செட்டப் ஃபுல்லாகவே பண்ணியிருக்கிறாங்க. பெயிண்டிங்கு ஃபுல் ஃபினிஷில் தான் நமக்கு வீடு இருக்குது. பாருங்கள், ரெண்டு பெட்ரூமுக்குமே வந்து அட்டாச் டாய்லெட் ஃபெசிலிட்டியோடு தான் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் தண்ணி வந்து நல்லா செழிப்பாக இருக்கும். இன்னொன்று தண்ணி டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நமக்கு என்ஜிஓ காலனி அந்த சைடு போயாச்சுனாலுமே தண்ணி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீட்டை சுற்றி நாலு பக்கமே இடம் விட்டுருக்குறாங்க. அதாவது ஒரு சைடு நம்ம மெயின்டெனன்ஸ் ஒர்க்காண்டி மட்டும் ஒரு ஒரு அடி விட்டுருக்காங்க. மீதி பார்க்குறீங்க சுற்றி வர்ற முடுக்கு எல்லாமே இருக்குது. ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் ஸ்பேஸ் விட்ருக்காங்க. பின்னாடி கொஞ்சம் ஒர்க் ஏரியா கொடுத்துருக்காங்க. இதுதான் நான் சொன்ன அந்த இது. மாடிப்படி கைப்பிடி போட்டு போட்டிருக்காங்க. மேலே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா தரவோடு போட்டு டேங்க் ரெண்டு டேங்க் வைக்கிறது கனெக்ட் பண்ணி பெட்டு கட்டியிருக்கிறாங்க. ஆனால் ஒரு டேங்கு தான் இப்போ அவங்க வச்சுருக்காங்க. நம்ம தேவைப்பட்டால் இன்னொரு டேங்க் வச்சுக்கலாம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சுற்றியுமே குடியிருப்புகள் நெருங்கிய இடம்தான். பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ தேவை இருந்தால் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.